வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கவர் பிளாக். இதுக்கு நான் வச்சுருக்கிற பேர் வந்து காங்கிரீட்டின் பாதுகாவலன் அப்படின்னு நான் வச்சுருக்கேன். இது நான் வச்ச பேர். இதுக்கு பேர் வந்து கவர் பிளாக்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்போ நமக்கு தேவைப்படும் அப்படின்னா, நம்ம எப்போல்லாம் காங்கிரீட் போடுறோமோ அப்போ வந்து கண்டிப்பாக அது தேவை. நீங்கள் கீழே இருந்து ஃபுட்டிங்கிலேருந்து மேலே கைப்பிடிச்ச ஒரு காங்கிரீட் போடுற வரைக்கும் இந்த கவர் பிளாக்கு தேவை. மொதல் இதை யாரும் அதிகமாக பயன்படுத்தினது கிடையாது. காங்கிரீட் போடும்போது முக்கால் இன்ச்சு ஜல்லி அல்லது ஒன்றரை இன்ச்சு ஜல்லி அடியில் வச்சு காங்கிரீட் போட்டுருவாங்க. ஆனால் அப்போ வந்து இது கிடையாது. ஆனால் இது வந்து இப்போ நாளடைவில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேஃப்டி, அதாவது ஜல்லி வைக்கிறது வந்து அந்தளவுக்கு நமக்கு உயரம் கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலே தான் கம்பியே நிற்கும். ஒரு சில பழைய வீடுகளில் பார்த்துருப்பீங்க, கம்பி வந்து அடியில் தெரியும், கீழே வந்து கம்பி தெரியும், அதுக்கு மேலே தான் பூசியிருப்பாங்க, பிளாஸ்டிக் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதனால் கம்பி தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான், அதை கவர் பண்ணுறதுக்கு தான் இந்த பிளாக் வந்திருக்கிறது. இதுக்கு பேர் கவர் பிளாக்கு. இதை நீங்கள் அடியில் வச்சுட்டீங்க அப்படின்னா கம்பி மேலே போயிடும். அப்போ கீழே வந்து இதுதான் வந்து அடியில் இருக்கும். சரியா? இது வந்து காங்கிரீட்டுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டியானது. அதனால் எப்போல்லாம் நீங்கள் காங்கிரீட் போடுறீங்களோ, புட்டிங் காங்கிரீட் போடுறதாலும் சரி, காலம் பாக்ஸ் போடுறதா இருந்தாலும் சரி, சன்செட்டு ஸ்லாப் போடுறதாலும் சரி, பேஸ்மெண்ட்டை பெல்ட்டு போடுறதாலும் சரி, ரூஃப் காங்கிரீட் போடும்போது எல்லா நேரங்களையும் இதை அடியில் வச்சுருங்க. வச்சிங்கன்னா நமக்கு காங்கிரீட் வந்து உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். பலகையோட, அதாவது அடியில் வந்து கம்பி படுக்காமல் இருக்கிறதுக்கு இது வந்து கண்டிப்பான முறையில் வச்சே ஆகணும். வைங்க, பயன்படுத்துங்க. இது குறித்து ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருந்தாலும் புதுசாக வர்ற சப்ஸ்கிரைபர்களுக்காக இந்த வீடியோ வந்து உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறேன். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.